இன்றைக்கி நாம் துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஒரு பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்காரவங்க வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு ஆனந்தத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க. துலாம் ராசியில் பிறந்தவங்க எவ்வளவு காலம் மாறி இருந்தாலும் சரி, மக்கள் ஆன்மீகத்தில் ரொம்ப அதிகமான நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ராசிகளில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ஒரு ராசி தாங்க துலாம் ராசி. பஞ்சபூதங்களில் காற்று தான் துலாம் ராசியை குறிக்கின்றது. துலாம் ராசியில் பிறக்கிறவங்க எப்போதுமே இனிமையான ஒரு சூழலை விரும்புவாங்க. துலாம் ராசிக்காரவங்க எல்லாருக்கிட்டையுமே பணிவோடு நடந்து கொள்ளக்கூடியவங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே தாங்கள் எடுத்த முடிவுகளை மாற்றிக்க மாட்டாங்க. எந்த ஒரு செயல்லையுமே வெற்றி காணக்கூடியவங்க தான் இவங்க. எல்லாருக்கிட்டையுமே அன்போடையும் பாசத்தோடையும் பழகுவாங்க. எல்லாருக்கிட்டையுமே அக்கறை காட்டுவாங்க. துலாம் ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் யாரிடத்துலையுமே நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்தாலும் ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா முழுசாக அவங்கள நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. துலாம் ராசிக்காரவங்க புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்க எப்பயுமே மகிழ்ச்சியான ஒரு மனநிலைமையில தான் இருப்பாங்க. எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு தோற்றம் இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. துலாம் ராசிக்காரவங்க தங்களுடைய வாழ்க்கையை ரசித்து வாழ ஆசைப்படுவாங்க. இப்படிப்பட்ட குணங்களுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு மேலும் மிகச்சிறந்த நல்லது நம்மளுக்கு மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு ஓம் சரவண பவ அப்படின்ட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். செய்வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஒரு மாதங்களில் தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ற பலனை தரக்கூடிய சுக்கிரனை தான் நீங்கள் அதிபதியாக கொண்டிருக்கீங்க. உங்களுடைய கோபத்தை தூண்ட மற்றவங்க முயற்சி செய்வாங்க. இந்த ஒரு மாதங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. அதற்கு இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதே போல் கூட வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுடன் அன்பாக வேலை செய்வது நல்லதுங்க. பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடந்துப்பாங்க. வியாபாரம் முன்னேற்றமாக நடக்க போகுதுங்க. அதே மாதிரி நடம்ப நட நடைபாதை யோக வியாபாரிகளுக்கு இது யோகமான காலகட்டம்னு சொல்லலாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கும் கணிசமான லாபம் என்பது கொண்டு வரக்கூடிய ஒரு மாதம். கடினமான வேலை செஞ்சு காரிய தடைகளை நாம் தகர்த்தெறிய போகிறீங்க. பொதுநல பணிகள் மூலமாக உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்க போகுதுங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு நல்லதொரு லாபத்தை கொடுக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையை சிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா மருதமலை முருகனை நினச்சிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். துலாம் ராசி என்பவர்களுக்கு மேலும் நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஒரு பங்குனி மாதங்களில் சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு அதிர்ஷ்டமாக பாலம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் தைரிய வீரிய பராக்கிரம காரணம்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்களே வழிகாட்டியாக இருப்பீங்க. தைரியமாக செல தைரியமாக செயல்பட்டு நினச்சதை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்குங்க. விரும்பியதை அடையக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இருக்கும். பிறக்கக்கூடிய பங்குனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு மாதம்னே சொல்லலாங்க. மாதத்தோட முன்பகுதியில் ராசிநாதன் சுக்கிரனும் பாக்கியாதிபதி புதனும் பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்கி தருவாங்க.
ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுங்க. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த தடைகள் என்பது விலக ஆரம்பிக்குங்க. பணியில் இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒரு நல்லதொரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்களில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் என்பது தோன்றும் அப்படின்னாலும் அதை நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வசமாக்கிக்கலாம். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையும் உங்ககிட்ட இருக்கிறதுனால சமுதாயத்தில் உங்களுக்கு அந்தஸ்து என்பது உயரக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. திருமண வயசுக்காரவங்களுக்கு வரன் என்பது தேடி வந்து அமைய போகுதுங்க. வேலை தேடி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான ஒரு தகவல் வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் அலுவலகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குதுங்க. பெண்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாதம் முன்னேற்றத்தை பார்க்க முடியுங்க. உங்களுடைய விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. சுய தொழிலில் வருமானமும் அதிகரிக்க போகுது. திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கும் பெண்களுக்கும் நல்லதொரு வரன் வந்து அமையுங்க. ஒரு சிலருக்கு புதியதொரு வேலை வாய்ப்பும் கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகளும் தீரப்போகுதுங்க. துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சு காட்ட போகிறீங்க. விவசாயிகளாக இருக்கிறவங்க கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் அடைய முடியுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கிறவங்க மாதத்தோட பின்பகுதியில் கூடுதல் கவனத்தோடு படிக்க பாருங்கள். வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உங்களுக்கு பிரகாசமாக இருக்குதுங்க. மேலும் நீங்கள் அனுமன் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாமே பறந்து போகுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கலைக்காரகனும் அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், யோக போக காரகன்னு சொல்லக்கூடிய ராகுவோட அம்சத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு அதிக ஆற்றல் என்பது இருக்கும். உங்களுடைய செயல்பாடு காரணமாக நீங்கள் நினச்சதை உங்களால் அடைய முடியுங்க. பிறக்கக்கூடிய பங்குனி மாதம் பெரும் மாற்றத்தை உங்களுக்கு உண்டாக்கி தரப்போகுதுங்க. எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகு புதனால் இதுவரை முயற்சி செய்யப்பட்ட தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இப்போ நிறைவேற ஆரம்பிக்குங்க. ஒரு சிலருக்கு புதியதொரு ஒப்பந்தங்கள் என்பது கையெழுத்தாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அரசு பணியாளர்களுக்கு செல்வாக்கு என்பது உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் வியாபாரத்துக்காக எதிர்பார்த்த அனுமதிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு யோகமான ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலங்கள் அமையப்போகுது. நீங்கள் எதிர்பாராத பணவரவு என்பது இருக்குங்க. பணியாளர்களுக்கு இது யோகமான ஒரு காலம்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வம்பு வழக்குகளால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகப் போகுதுங்க. அரசு வழி செயல்களில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. விவசாயிகளாக இருக்கிறவங்க முன்னேற்றம் பார்ப்பீங்க. வருமானமும் அதிகரிக்க போகுதுங்க. பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பு என்பது பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதம் தாங்க. குரு பகவானுடைய பார்வை ராசியில் பதிகிறதுனால சங்கடங்கள் எல்லாமே விலகி நினைச்சதை அடையக்கூடிய ஒரு நிலைமை என்பது உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை என்பது ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் என்பது விலக ஆரம்பிக்குங்க. பணம் பல வழிகளில் உங்களுக்கு வர ஆரம்பிக்க போகுது. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு என்பது உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. சிலருக்கு புதிய பதவி உயர்வு கிடைக்குங்க. மாணவர்களாக இருக்கிறவங்க ஆர்வத்தோடு படிக்க பாருங்க. மேலும் வாராகி அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை என்பது அதிகரிக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு தனம் புத்திரன் ஞானக்காரகன் சொல்லக்கூடிய குரு, அதிர்ஷ்டக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனோட அம்சத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க.
உங்களுக்கு இயல்பாகவே அறிவாற்றல் என்பது நிறைஞ்சிருக்குதுங்க. மற்றவங்க உங்களுடைய வழியில் ஈர்த்து செல்லக்கூடிய ஒரு திறமை உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசியை பார்க்கறதுனால அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைஞ்சிருக்குதுங்க. சங்கடங்கள் என்பது விலகி ஓடும். அது மட்டும் இல்லாமல் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு காலகட்டம்னே இந்த ஒரு மாதத்தை சொல்லலாங்க. பணியில் இருந்து வந்த பிரச்சனை என்பது ஒரு முடிவுக்கு வருவதோட அலுவலகத்தில் எதிர்பாராத பொறுப்புகள் என்பது உங்களுக்கு வந்து சேருங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் புதன் ராகுவால அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி என்பது இப்போதைக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. தடைப்பட்ட செயல்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில் இருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றி தரப்போகுதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்யக்கூடிய எண்ணமும் நிறைவேறப்போகுது. வீடு நிறைவேறப்போகுது. அதுக்குண்டான ஒரு அரசு அனுமதி கிடைக்க போகுதுங்க. வழக்குகளால் ஏற்பட்ட சங்கடங்களும் இனி விலக ஆரம்பிக்குங்க. வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எதிரி தொல்லைகள் உங்களுக்கு நீங்கும். அதே மாதிரி உடலில் இருந்துட்டு வந்த பாதிப்புகள் என்பது மறைய போகுதுங்க. பெண்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாதம் யோகமான ஒரு மாதம்னே சொல்லலாங்க. குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானம் ஜென்ம ராசியில் உண்டாகிறதுனால எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறுங்க. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த சங்கடங்கள் என்பது விலகுங்க. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வருவாய் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல் என்பது வந்து சேரும். விவசாயிகளாக இருக்கிறவங்க வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாங்க. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய ஆலோசனையே உங்களுடைய தலைமையில் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பதவி என்பது கிடைக்க போகுது. கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு விருப்பம் என்பது நிறைவேறக்கூடிய ஒரு மாதம்னே சொல்லலாங்க. புதிய ஒப்பந்தங்கள் என்பது வரும். மாணவர்களாக இருக்கிறவங்க கல்வியில் அக்கறை என்பதை காட்டி படிக்க பாருங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்குதுங்க. மேலும் அது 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 மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அருகில் உள்ள முருகன் கோவில் ஆலயம் சென்று விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நன்மை நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.